nagapattinam மாவட்டம் காமேஸ்வரத்தில் உள்ள உதவும் நண்பர்கள் தொண்டு நிறுவனம் சார்பில் உலக மகளிர் தினத்தை முன்னிட்டு சிறப்பு பாட்டுப் போட்டி நடைபெற்றது. இந்த பாட்டுப் போட்டியில் பெண்களுக்கு தன்னம்பிக்கை தரும் பாடல்கள், பெண்கள் பெண் குழந்தைகள் பாதுகாப்பு குறித்தும், கிராமிய பாடல்கள் மற்றும் அம்மாவின் தன்னலமற்ற சேவைகள் குறித்து விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையில் முதியோர், பெண்கள், மாணவிகள் கலந்து பாடல்களை பாடினர். பங்கேற்ற அனைவருக்கும் பரிசுகள் வழங்கப்பட்டது. இதில் ஏராளமான கிராம மக்கள் கலந்து கொண்டு பாட்டுப் போட்டியை கண்டுகளித்தனர்.
கடவுள் உள்ளமே ஓ கருணை இல்லமே, கடவுள் உள்ளமே ஓ கருணை இல்லமே, அடைக்கலம் கொடுத்தவன் அருளை பாடுவோம். தந்தை இல்லை தாயும் இல்லை தெய்வமின்றி யாரும் இல்லை, கடவுள் உள்ளமே.
வீணை தூங்கும் போது பாட முடியுமா?
நீங்கள் சேர்ந்து வாங்க, சேர்ந்து வாங்க. இதுதான்.
இதய வீணை தூங்கும் போது பாட முடியுமா? இரண்டு கண்கள் இரண்டு காட்சி காண முடியுமா? இதய வீணை தூங்கும் போது பாட முடியுமா? இரண்டு கண்கள் இரண்டு காட்சி காண முடியுமா? இதய வீணை தூங்கும் போது பாட முடியுமா? உதடு சிரிக்கும் நேரம் உருவம் ஓடும் வேகம் உண்மையாகுமா? உதடு சிரிக்கும் நேரம் உள்ளம் சிரிக்குமா? உருவம் போடும் வேகம் உண்மையாகுமா? விளக்கை குடத்தில் தோன்றுமா? விளக்கை குடத்தில் வைத்தால் வெளிச்சம் தோன்றுமா? வீட்டு குயிலை பூட்டி வைத்தால் பாட்டு பாடுமா? இதய வீணை தூங்கும் போது பாட முடியுமா?
ம்
இரண்டு கண்கள் இரண்டு காட்சி காண முடியுமா?
ம்
இதய வீணை தூங்கும்.
பாடி வரும் இளம் காற்றுக்கு உருவமில்லை, காற்றலை இல்லை என்றால் ஒரு பாட்டொலி கேட்பதில்லை. ஒரு கானம் வருகையில் உள்ளம் கொள்ளை போகுதே, ஆனால் காற்றின் முகவரி கண்கள் அறிவதில்லையே. இந்த வாழ்க்கையே ஒரு தேடல்தான், அதை தேடி தேடி தேடும் மனது தொலைகிறதே. இன்னிசை பாடி வரும் இளம் காற்றுக்கு உருவமில்லை.
திருப்பி
போதும் வையம் உறங்கிய போதும் கண்கள் உறங்கிடுமா பெண்கள் கண்கள் உறங்கிடுமா பெண்கள் கண்கள்.
ஒரு ஒரு பத்து.
இந்திய மண்ணில் நாம் பிறந்தோம், நல்ல இனிய வாய்ப்பை நாம் அடைந்தோம். இதயம் முழுதும் மகிழ்ச்சி பொங்க இந்திய தாயை வணங்கிடுவோம். இந்திய மண்ணில் நாம் பிறந்தோம், நல்ல இனிய வாய்ப்பை நாம் அடைந்தோம். இதயம் முழுதும் மகிழ்ச்சி பொங்க இந்திய தாயை வணங்கிடுவோம். ஒற்றுமையாகவே நாம் இருந்து நல்ல ஒருங்கிணைந்து செயல்படுவோம். ஒற்றுமையாகவே நாம் இருந்து நல்ல ஒருங்கிணைந்து செயல்படுவோம். ஒரு தாய் மக்களாய் வாழ்ந்திடுவோம் என்று ஒற்றுமையை நாங்கள் போற்றிடுவோம். சாதி மதம் இல்லா சமுதாயம் காண சாதனை செய்திட கூடிடுவோம்.
திரும்பி உட்காருங்க.
சாதி மதம் இல்லா சமுதாயம் காண சாதனை செய்திட கூடிடுவோம். சமத்துவ வாழ்க்கை நாம் அடைவோம் என்று சாத்தியம் செய்து சேமிக்கும் எண்ணத்தை வளர்த்து வைத்து நல்ல சிறந்த பெண்கள் குழு அமைப்போம். சேமிக்கும் எண்ணத்தை வளர்த்து வைத்து நல்ல சிறந்த பெண்கள் குழு அமைப்பு வளர்த்திடுவோம். வீட்டு நலனை மட்டுமல்லாமல் நாட்டு நலனை நினைத்திடுவோம். வீட்டு நலனை மட்டுமல்லாமல் நாட்டு நலனை நினைத்திடுவோம். நாட்டு நலனில் அக்கறை கொண்டிருப்போம். நல்ல சமுதாயம் நாம் படைப்போம். சுற்று சூழ்நிலையை நாங்கள் சுத்தமாக வைத்துக்குவோம். சுற்றுப்புற சூழ்நிலையை நாங்கள் சுத்தமாக வை சுத்தமாக வைத்துக் கொண்டு நாங்கள் சுகாதாரத்தை காத்திடுவோம். வீட்டுக்கு ஒரு கழிவறையை நாங்கள் கட்டாயமாக கட்டிக்குவோம். வீட்டுக்கு ஒரு கழிவறையை நாங்கள் கட்டாயமாக கட்டிக்குவோம். கட்டாயமாக கட்டி கொண்டு நாங்கள் சுயநலமா வாழ்ந்திடுவோம். கட்டாயமா கட்டி கொண்டு நாங்கள் சுகாதாரமா வாழ்ந்திடுவோம். இந்திய மண்ணில் நாம் பிறந்தோம், நல்ல இனிய வாழ்க்கை நாம் அடைந்தோம். இதயம் முழுதும் மகிழ்ச்சி பொங்க இந்திய தாயை வணங்கிடுவோம். எங்கு பார்த்தாலோ வன்முறை செயல்கள் ஏராளமாக வளர்ந்திருக்கு. எங்கு பார்த்தாலோ வன்முறை செயல்கள் ஏராளமாக வளர்ந்திருக்கு. எத்தனை நாளைக்கு இப்படி இருக்கென்று எண்ணி பார்த்து நாம் செயல்படுவோம். வளரும் குழந்தைகள் வாழ்க்கையிலே நல்ல வளமும் நலமும் சேர்ந்திடணும். வளரும் குழந்தைகள் வாழ்க்கையிலே நல்ல வளமும் நலமும் சேர்ந்திடணும். வளரும் தலைமுறை வாழ்த்திடவே நல்ல வாழ்த்தி சொல்லி போற்றிடுவோம். இந்திய மண்ணில் நாம் பிறந்தோம், நல்ல இனிய வாழ்க்கை நாம் அடைந்தோம். இதயம் முழுவதும் மகிழ்ச்சி பொங்க இந்திய தாயை வணங்கிடுவோம்.